அந்த நடிகர் சொல்ல மறந்த அந்த குட்டி கதை இருக்கிறது அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லுவேன் அவர் சொல்ல மறந்த கதை என்னவென்றால் சங்க இலக்கியத்தில் புறநானூறு என்று ஒரு இலக்கியம் இருக்கிறது அந்த எடுப்பத்தி எட்டாவது பாடல் இருக்கிறது அந்த பாடலினுடைய தலைப்பு மட்டும் தான் அந்த நடிகருக்கு பொருந்தும் அந்த பாடலினுடைய தலைப்பு என்னவென்றால் செருக்கின் அழிவு என்பதுதான் அந்த பாடலினுடைய தலைப்பு நீங்கள் இந்த திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை எதிர்த்து நேற்று வெற்றி தொடங்கிய நீங்கள் உங்களை அழித்து விட இருக்கலாமா அந்த செருக்கை அழித்து ஒழிப்பதுதான் இந்த திராவிட இயக்கத்தினுடைய இயக்கம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது அந்த பாடலில் பாடப்பட்ட அந்த தலைவன் யார் செருவென்ற பாண்டியன் என்று பாண்டிய நெடுஞ்சொழியில் இருக்கிறார் யார் இந்த செருவென்ற பாண்டியன் என்றால் அந்த பாடலை எதை சொல்லுகிறது என்றால் அந்த பாடலுடைய கருத்தை நான் சொல்லுகிறேன் இந்த பாடல் மிகக் கச்சிதமாக யாருக்கு பொருந்தும் என்பதை அவருடைய பெயரைச் சொல்லாமலேயே உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும் இந்த பாடலினுடைய பொருள் என்னவென்றால் இவன் சிறியவன் இவன் இளையவன் என்று நீங்கள் கருதி விடாதீர்கள் வீர கழலை அணிந்த அந்த இளையவன் ஒரு குகைக்குள் புலி அந்த புலி எடுத்து தன்னுடைய உடம்பை அப்படியே போருக்கு போனால் எதிரிலே இருப்பவன் இவன் இளையவன் இவன் சிறியவன் இவனை என்னால் சொல்ல முடியும் என்ற ஆடவத்தோடு நீங்கள் வந்தால் அந்த சாதாரண இளைய வீரன் உங்களை அடித்து புரத்தி புறவதி ஓட வைப்பான் அப்படி என்றால் இப்படிப்பட்ட அந்த இளைய வீரன் யார் இதை தனக்கு பொருந்தியதாக ஒரு நடிகர் புரிந்து கொள்கிறார் ஆனால் அந்த இளைய வீரன் யார் என்பதை நான் சொல்லாமலேயே இந்த கூட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் தெரியும் அப்படி என்றால் இன்றைக்கு எது திராவிடம் என்று ஒரு சில மரபணு பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார் எது திராவிடம் மாணவர்களே இந்தியாவின் அரசியலை ஆட வாசித்தால் உங்களுக்கு தெரியும் இந்திய அரசியலை இரண்டே பகும்புகளில் நம்மால் தொகுத்து பார்க்க முடியும் ஒன்று வாத அரசியல் மற்றொன்று உள்வாங்கும் அரசியல் விளக்கல்வாத அரசியல் என்றால் என்ன என்று நீங்கள் கேட்டால் நான் மட்டும்தான் இந்தியன் மற்றவனெல்லாம் இந்தியாவுக்கு எதிரானவன் நான் மட்டும்தான் தமிழன் மற்றவன் தமிழுக்கு எதிரானவன் நான் மட்டும்தான் இந்து மற்றவரெல்லாம் எனக்கு எதிரானவர்கள் இது எல்லாமே விளக்கல்வாத அரசியல் ஆனால் உள்வாங்கும் அரசியல் என்பது என்னவென்றால் எல்லோரையும் ஒரு குடையின் கீழ் இழுத்து அதன் வாயிலாக சமத்துவத்தை சமூக ரீதியை சமைக்கக்கூடிய ஒரு அரசியல் தான் உள்வாங்கக்கூடிய கூடிய அரசியல் எது திராவிடம் என்ற கேள்விக்கு பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே தாக்குதல் தொடங்குகிறது என்ற தலைப்பிலே உரை நிகழ்த்துகிறார் அந்த உரையில் எது திராவிடம் யார் திராவிடம் என்பதற்கான மிகச்சிறந்த விளக்கத்தை அண்ணா நமக்கு கொடுக்கிறார் யார் திராவிடம் அண்ணா சொல்லுகிறார் திராவிடம் என்பது பிறப்பால் வருவது அல்ல அது உணர்வால் வருவது என்று சொல்கிறார் அண்ணா பிறப்பால் ஆரியனாக பிறந்த ஒருவன் தன் மனத்திற்குள் இருக்கக்கூடிய சாதிய அடக்குமுறையை புறந்தறிந்தால் அவன் திராவிடனாகிறான் திராவிடனாக இருக்கக்கூடிய ஒருவன் சாதிய மனநிலையை தாங்கிக் கொண்டால் அவன் ஆரியன் ஆகிறான் திராவிடம் என்பது உணர்வால் இந்த மண்ணிலே நான் திராவிடன் என்று நினைப்பவன் யார் என்றால் யாரெல்லாம் சமூக நீதியை கேட்கிறானோ யாரெல்லாம் சமத்துவத்தை கேட்கிறானோ யாரெல்லாம் சாதியற்ற சமூகத்தை கேட்கிறானோ அவன் ஒவ்வொருவனும் திராவிடன் இங்கு இருக்கக்கூடிய எல்லா திராவிடர்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களுடைய குரலை உறக்கச் சொல்கிறோம் ஒன்றிய அரசுக்கு மாநில சுயாட்சியின் வாயிலாக சமூக நீதியை சமத்துவத்தை படைப்பதுதான் இந்த திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை என்பதை நீங்கள் மறந்துவிடாது ஆம் தோழர்களே மாநில சுயாட்சி என்றால் என்ன நீங்கள் இன்றைக்கு நம்ம எதிர்க்கக்கூடியவர்களுக்கு நாம் எதை பதிலாக கொடுப்பது நம்முடைய தலைவர்களை பேச சொல்லலாமா அல்லது நம்முடைய தலைவர்களை பதில் கொடுக்க சொல்லலாமா மூன்றே மூன்று பொருளை மட்டும் வைத்து நான் அவர்களுக்கு பதில் கொடுக்கிறேன் இன்றைக்கு நம்மை பார்த்து கூக்குரலிட்டு கொண்டிருக்கக்கூடிய கைவர்களுக்கெல்லாம் நான் மூன்றே மூன்று பொருளை காட்டினால் போதும் அது என்ன மூன்று பொருள் என்றால் ஒன்று ஈரோட்டு தடி மற்றொன்று காஞ்சியின் கரை படிந்த சட்டை மூன்றாவது திருவாரூரின் சமூக நீதி கண்ணாடி நீங்கள் தலைவர்கள் தேவையில்லை எங்கள் தலைவர்கள் பயன்படுத்திய குறியீடு போதும் ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து ஆதிக்க சக்திகளை விரட்டி அடிப்பதற்கு இந்த மூன்றே மூன்று குறியீடு போதும் தானே தடி என்பது சாதியற்ற சமத்துவ சமுதாயத்தை நிறுவுவது காஞ்சியின் கரை படித்த சட்டை என்றேனே பேரறிஞர் அண்ணாவின் சட்டையில் மட்டும்தான் தோடர்களே அவருடைய தூய அரசியலிலே வாயிலாக இன்றைக்கு அதிகார செய்து ஒன்றிய அரசு அந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக அதிகார பரவலாக்கத்தை கேட்டு எங்களுடைய மாநிலத்தை சுயாதீனமாக ஆட்சி செய்யக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்கிறது என்று நாடாளுமன்றத்திலே வீர முடக்கமிட்டவர் அண்ணா அந்த அண்ணாவின் வடிவ வந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அந்த மாநில சுயாட்சியை ஒன்றிய அரசு முயற்சி செய்த போது மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல இந்தியா என்பது ஒரு துணை கண்டம் இந்த துணை கண்டத்திலே பல மாநிலங்கள் சேர்ந்து நாங்கள் எல்லோரும் கூட்டாட்சியின் வாயிலாக சமூக நீதியில் சமத்துவத்தை நோக்கி நாங்கள் நடைபயணம் செய்கிறோம் அப்படி என்றால் இன்றைக்கு உலக இந்தியாவை பொறுத்தவரை இந்திய ஒன்றியத்தில் தமிழ்நாட்டினுடைய இடம் தான் என்ன நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா புள்ளி விவரங்களையும் எடுத்து பாருங்கள் உயர்கல்வியை முடித்து அடுத்த கல்வியை தொடரக்கூடிய எண்ணிக்கையிலே தமிழ்நாட்டினுடைய சதவிகிதம் முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவிகிதம் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய சராசரி இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு சதவிகிதம் நீங்கள் நன்றாக கவனியுங்கள் கல்லை வைத்து நம்முடைய தலைவர் ஒன்றை செய்து முடித்தார் கல் என்பதற்கு கல்வி என்று மற்றொரு பொருளும் இருக்கின்றது கல்லை வைத்தும் கயவர்களை நாம் அடித்து துரத்தினோம் கல்வியிலும் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இந்திய சராசரியை விட இரண்டு மடங்கு அதிகம் இருக்கிறது என்றால் கல்வியின் வாயிலாக படித்து படித்து இந்த உலகத்திலே உயர்ந்த சமூகம் நம்முடைய திராவிட சமூகம் என்பதை இந்த திராவிட இனத்தை சார்ந்த ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் மருத்துவத்துறையை எடுத்து பாருங்கள் ஒரு நாட்டினுடைய மருத்துவம் மேம்பட்டு இருக்கிறதா என்பதை எதை வைத்து முடிவு செய்வார்கள் என்றால் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தை பெண்களுக்கு மகப்பேறு நடக்கும் போது அந்த சிசு மரணத்தை தான் முடிவு செய்வார்கள் இந்த சிசு மரணத்திலே இந்தியாவினுடைய எண்ணிக்கை என்பது நூற்றி அறுபத்தி ஏழாக இருக்கிறது ஒரு லட்சம் பெண்களில் நூற்றி அறுபத்தி ஏழு லட்சம் பெண்களினுடைய சிசு மரணம் அடைகிறது ஆனால் தமிழ்நாட்டினுடைய சதவீதம் வெறும் இருபத்தி ஏழு அப்படி என்றால் கல்வியிலே மருத்துவத்திலே மக்களினுடைய வாழ்வியல் மேம்பாட்டிலே இன்றைக்கு தமிழ்நாட்டையே திரும்பி உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய நிலையிலே நம்முடைய தமிழ்நாடு இருக்கிறது என்பதை வரலாற்றில் நாம் எழுதிக் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினையும் முதல்வர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டத்திலும் சுயமரியாதை தானே போகிற சொல்கிறார்கள் என்ன இலவச பயணம் கொடுத்தால் மாறிவிடுமா அன்பார்ந்தவர்களே ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் பண்பாட்டின் பயணம் என்ற நூலிலே மிகச்சிறப்பாக ஒன்றை சொல்லுவார் மனித இயல்பு என்பது பயணப்படுவது ஒரு பெண் பயணப்பட்டால் என்ன ஆகும் என்று அறையிலே வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு உல்லாசமாக இருக்கிறானே அவனுக்கு தெரியாது தன்னுடைய ஒரு நாள் வயிற்று பிழைப்புக்காக இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் பணிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு இலவசமாக பேருந்து பயணத்தை அமைத்துக் கொடுத்ததன் வாயிலாக பெண்களுக்கு உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுத்ததன் வாயிலாக ஏழை மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாயை தமிழ் புதவன் திட்டத்தின் மூலமாக வந்ததன் கொடுத்ததன் வாயிலாக மாணவிகளுக்கும் ஆயிரம் ரூபாயை கொடுத்ததன் வாயிலாக இன்றைக்கு ஆண்கள் பெண்கள் மாணவர்கள் மாணவிகள் என்று ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் அடுத்த நிலை நிலைக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறது நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை வரலாற்றில் நாம் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய வேண்டும் அப்படி என்றால் இன்றைக்கு நம்ம எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கயவர்களை பார்த்து நாம் அவர்களுக்கு எதை நாம் செய்தியாக சொல்வது நான் ஒரே ஒரு திருக்குறளை அவர்களுக்கெல்லாம் செய்தியாகச் சொல்ல ஆசைப்படுகிறேன் அது என்ன ஒரு திருக்குறள் ஏனென்றால் நம்ம எதிர்க்கக்கூடிய ஒருவருக்கு சங்க இலக்கியம் என்றால் என்ன என்று தெரியாது தமிழ் இலக்கியங்கள் என்றால் என்ன என்று தெரியாது திருக்குறள் என்றால் என்ன என்று தெரியாது எவனோ ஒருவன் எழுதி கொடுத்ததை அப்படியே மனப்பாடம் செய்துவிட்டு வாந்தி எடுக்க மட்டும்தான் தெரியும் ஆனால் மற்றொருவர் இருக்கிறார் அவர் ஏதோ சங்க இலக்கியத்தையே கரைத்து குடித்தது போல பெரியாரியத்தையும் அம்பேத்கரியத்தையும் அரைத்து தினமும் நான்கு மடக்கு குடிப்பது போல நனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்று பேசுவார் அவருக்கும் சேர்த்து ஒரே ஒரு திருக்குறளை நம்ம நம் இயக்கத்தை எதிர்க்கக்கூடிய எல்லோருக்கும் சான்றாக நான் சொல்லுகிறேன் அது என்ன திருக்குறள் என்றால் என்னை முன் நில்லன்மின் தெரு என்ன என்னை முன் நில்லம் என்பர் பலர் என்னை முன் நின்று என்கிறான் கதல் என்றான் என்னவென்றால் என் தலைவனை எதிர்த்து நீ நான் அவனை அழைத்து விடுவேன்